கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
தாய் தந்தையரை இழந்த வெறும் பதினோரு வயதான சிறுமியை வளர்த்து வந்த பெற்றோரே பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த அந்த கொடூரமான சம்பவமானது புதுவை தருமபுரியை அடுத்து இப்போ மதுரையும் உலுக்கி இருக்கு. அதுவும் ஒரு இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒருவர் இப்படிப்பட்ட படுபாதக செயலை செய்திருக்கக்கூடிய கொடூரத்தை பத்தி இப்ப பார்ப்போம்.
வீட்டில் குளித்துக் கொண்டிருந்த பதினோரு வயது சிறுமி மயங்கி விழுந்து விட்டதாக கடந்த இருபத்தி ஓராம் தேதி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அவருடைய பெற்றோர் கத்தி கதறியபடியே தூக்கிச் சென்றனர். ஆனால் அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே சிறுமி இறந்துவிட்டதாக அதிர்ச்சியூட்டினர். இதை கேட்டு துடிதுடித்து போன சிறுமியின் தாத்தா தன்னுடைய பேத்தி இறந்ததில் தனக்கு சந்தேகம் இருப்பதாக கூடல்புதூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து சிறுமியின் தாத்தா அளித்த புகாரின் அடிப்படையில் இந்திய தண்டனை சட்டம் நூற்றி எழுபத்தி நான்கு பிரிவின் கீழ் சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணையை தொடங்கினர். இந்த நிலையில்தான் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டது அம்பலமானது. இதையடுத்து சந்தேக மரணம் என பதியப்பட்ட வழக்கை போக்சோ மற்றும் கொலை வழக்காக மாற்றி விசாரணையை தொடங்கினர் போலீசார். அப்போது சிறுமியின் வீட்டில் சென்று விசாரித்ததில் சிறுமிக்கு செந்தில்குமாரும் சந்திரபாண்டியும் வளர்ப்பு பெற்றோர்கள் என்பது தெரிய வந்தது. பின்னர் சிறுமியின் வளர்ப்பு பெற்றோரிடம் போலீசார் நடந்த விவரங்களை கேட்டபொழுது சம்பவத்தன்று குளிப்பதற்காக சென்ற சிறுமி நீண்ட நேரமாகியும் வெளியே வரவில்லை என்றும் அதில் சந்தேகமடைந்த நாங்கள் மேல் வீட்டில் உள்ள பெண்ணின் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே பார்த்த பொழுது சிறுமி மயங்கிய நிலையில் கீழே விழுந்து கிடந்தார் என்றும் கூறினர். ஆனால் அவர்களுடைய பேச்சில் சந்தேகமடைந்த போலீசார் மீண்டும் அவர்களை அழைத்து அவர்களிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில்தான் சிறுமிக்கு நடந்த கொடூரத்தை பற்றி கூறினர்.
இந்த பிரச்சனையை வந்து பெண் பிள்ளைகள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மனசில் மன தைரியத்தோடையே வளரணும். பிள்ளைகளுக்கு வந்து நம்ம இப்போ கோடை விடுமுறைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது வந்து பெண் எங்கேயோ நடந்திருக்கிறத நம்ம வந்து பெண் எங்கேயோ நடந்திருக்கிறத நான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஊர் மாநிலத்து நம்ம அந்த ஊரில் நடந்துருச்சு, மதுரையில் நடந்திருக்கு. இது மாதிரி வன்கொடுமை இனிமேலும் நடக்காமல் நம்ம வந்து இனி இனிமேட்டு பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு சொல்லித்தரணும். ஒரு பயப்படாத வளர வேணும். நீ வ பயப்படக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் அப்பா அம்மாட்ட தெளிவாக நீ உண்மையை சொல்லணும் அப்படின்றத வந்து நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள் குட் டச் பேட் டச்சுன்ற மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லித்தரணும் அப்படின்றத வந்து நம்ம வா இப்போ லீவில் கோடை விடுமுறைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் பள்ளி வகுப்பு கூட ஸ்கூலில் எடுக்கலாம். என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது. திருப்பி நாலாம் கிளாஸ் படிச்சுட்டு மூணாம் கிளாஸ் படிச்சுட்டு மூணாம் கிளாஸ்லேருந்து நாலாம் கிளாஸ் போகும்போது சந்தோஷமாக பிள்ளைங்க வரணும். இந்த கோடை விடுமுறைகளை பச்சிளம் குழந்தைகள் சந்தோஷமாக கொண்டாடணும். அதுக்கு வந்து நம்ம வந்து பள்ளிகள்லேயே நல்ல ஒரு நல்லொழுக்க முறைகள், நல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு இப்படி பாலுடைய பாலியல் வன்கொடுமையெல்லாம் வராமல் தடுக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன நம்ம முறைப்படுத்தணுமோ, பிள்ளைகளுக்கு என்னென்ன நல்ல வழிப்படுத்தி என்னென்ன சொல்லணுமோ, நல்ல செய்திகள் சொல்லணுமோ, அவங்கள சில கொடூரமான ஆண் ப ஆண்களிட்டிருந்தையோ பல கொடூரமான நபர்கள்ட்டருந்து காப்பாற்றுறதுக்கு பிள்ளைகளுக்கு நல் வழி நல்ல செய்திகள் நம்ம கொண்டு போய் நம்ம சொல்லி நம்மளால் ஆசிரியர் மூலமாக சொல்கிறத பிள்ளைங்க கேட்பாங்க. பேரண்ட்ஸ் மூலியமாக சொல்லுவாங்க. முக்கால்வாசி நம்ம ஆசிரியர் மூலியமாக கொண்டு போனால் உடனே பிள்ளைங்க வந்து அதை எடுத்துக்கிட்டு நல்லபடியாக வழிநடத்தி இந்த கோடை விடுமுறையை சந்தோஷமாக கழிப்பாங்கன்ற முறையில் நம்ம வந்து இதை வந்து ஸ்கூலில் வந்து இந்த லீவில் சொல்லி தரணும்.
செந்தில்குமாரும் சந்திரபாண்டியும் வளர்ப்பு பெற்றோர்கள் அப்படின்னா சிறுமியின் பெற்றோர்கள் எங்கே? வீட்டில் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிறுமிக்கு என்ன நடந்ததுங்கிறத இப்ப பார்க்கலாம்.
சிறுமி ஆறு மாத குழந்தையாக இருந்த பொழுதே அவருடைய தாய் இறந்துவிட்ட நிலையில் தந்தையும் எங்கோ சென்றுவிட அனாதையான சிறுமியை பெரியம்மா சந்திரபாண்டியும் பெரியப்பா செந்தில்குமாரும் தான் வளர்த்து வந்திருக்கின்றனர். இவர்களுக்கு ஒரு மகன் இருந்த நிலையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கண்மாயில் மூழ்கி உயிரிழக்கவே சிறுமி மட்டும் தனது வளர்ப்பு பெற்றோருடன் அங்குள்ள பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்திருக்கிறார். இந்நிலையில் இராணுவத்தில் சுபேதரராக பணியாற்றி வந்த செந்தில்குமார் ஆண்டுக்கு ஒருமுறைதான் சொந்த ஊருக்கு விடுமுறையில் வருவார் என்பதால் கடந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி இவர் விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு திரும்பியிருக்கிறார். இந்நிலையில்தான் ஊருக்கு வந்து இரண்டு நாட்களான நிலையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி வீட்டில் தனியாக விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத சிறுமி அதிர்ச்சியில் கத்தி கூச்சலிடவே ஆத்திரமடைந்த செந்தில்குமார் சிறுமியின் கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார். அந்த நேரத்தில் அங்கு வந்த அவரது மனைவி சந்திரபாண்டி சிறுமி இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து கணவரை காப்பாற்றும் நோக்கில் உடலை குளியலறையில் போட்டு தண்ணீரை திறந்துவிட்டு குளிப்பதைப் போல தயார் செய்திருக்கின்றனர். பின்னர் சிறுமி நீண்ட நேரமாக கதவை திறக்கவில்லை என்று கூறி அக்கம் பக்கத்தாரை அழைத்து வந்து கதவை உடைப்பதைப் போல உடைத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று நாடகமாடியது வெளிச்சத்திற்கு வந்தது. இதையடுத்து இவர்கள் இருவரும் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து அவர்களின் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஒரு இராணுவ வீரரும் வளர்ப்பு தந்தையுமே இப்படி ஒரு கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட சம்பவம் மதுரையை உலுக்கியிருக்கிறது.
பேரண்ட்ஸு கண்டிப்பாக யாராச்சும் ஒன்று தந்தை அல்லாது தாய் இவங்க கூட இருக்கணும். பெத்த பெரியப்பா நான் இருக்கு. ஏன்னா இந்த சம்பவம் வந்து ஒரு சொ- சொந்த உறவினர்களாலே ந- செயல்படுத்தப்பட்ட சம்பவமாக இருக்குது. அந்த மாதிரி சம்பவம் நடக்கப்படும் போது பிள்ளைகள் வந்து பாதுகாப்பு, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு செல்ஃபோன் வந்துருச்சு. அந்த செல்ஃபோன் நல்லதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் சில அசம்பாவிதமான நல்ல கொடூரமான நெஞ்சங்கள் உள்ளவங்க அசம்பாவிதத்துக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு செல்ஃபோன் பார்க்கும்போது அந்த இடத்துல தப்பான விஷயங்கள் செல்போன்ல பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு நா ஒரு நாயா இருந்தாலும் சரி, ஒரு கிழவியா இருந்தாலும் சரி, ஒரு பச்சிளம் குழந்தையா இருந்தாலும் அந்த கொடூரமான நபருக்கு அவங்களுக்கு அது தேவை இருக்கும்போது அது குழந்தையா தெரியாது, அவங்களுக்கு நாயா தெரியாது, கிழவியா தெரியாது. அவங்களுக்கு அந்த நேரத்துல என்ன தேவையோ அதுதான். இப்ப நாட்டுல நிறைய அசம்பாவிதங்கள், பெண் குழந்தைகளுக்கு வன்முறைகள், பாலியல் வன்கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம வந்து நம்ம கொ- நம்ம கொ- நம்ம பெண் குழந்தைகளோ நம்மளுடைய உறவினர் பெண் குழந்தைகளோ ஆளாயிடக்கூடாது. அதனால நம்ம ரொம்ப விழிப்புணர்வோட நம்ம பெற்றோர்களாகிய நாம விழிப்புணர்வோட செயல்படணும்.
சமீப காலங்களில் இந்த குட் டச் பேட் டச் இப்படி வெளியாட்களின் தவறான அணுகுமுறைகள் பற்றி குழந்தைகிட்ட சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரே அந்த மாதிரி நடந்துக்கிட்டா என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க மறந்துடுறாங்க. இது போன்ற நேரங்களில் பெற்றோர்களை அடுத்து அதிக நேரம் பிள்ளைகளை கண்காணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் பள்ளிகளுக்கு வரக்கூடிய குழந்தைகளின் எண்ண ஓட்டங்களை அறிந்து உடம்புல ஏதேனும் காயங்கள் பாதிப்புகள்லாம் இருக்கா அப்படிங்கிறத கண்காணித்து அவங்க கிட்ட பேசி பாலியல் ரீதியில் பாதிக்கப்பட்டிருந்தால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க உதவி செய்து இதுபோன்று குடும்ப நபர்களாலேயே குழந்தைகள் பாதிக்கப்படுவதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தா இருக்கு. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.